இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி. வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.
பாகிஸ்தானுக்கு துருக்கி ஆதரவு என தகவல் இருக்கிறது. இந்திய முன்னாள் வெளியுறவுத்துறை செயலர் கன்வால் சிபல் ஒரு கடும் விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். இந்தியாவிற்கும் துருக்கிக்கும் இடையிலான விமானங்களை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க பரிந்துரை என தெரிவித்திருக்கிறார். மேலும் ராணுவ சரக்குகளை ஏற்றி செல்லும் ஆறு துருக்கிய one C one thirty Hercules போக்குவரத்து விமானங்கள் பாகிஸ்தானில் தரையிறங்கியதாக சர்ச்சை வெளியா இருக்கிறது. தொடர்ந்து இந்த இருபத்தி ஆறு பேர் தாக்குதல் என்பது நாட்டை உற்று நோக்கி இருக்கிறது. சில நாடுகள் குறிப்பாக இந்தியாவிற்கு முழுமையாக ஆதரவு தர காத்து காத்திருக்கும் பொழுது துருக்கி மட்டுமே துருக்கி விமானங்கள் பாகிஸ்தானில் குறிப்பாக தரையிறங்கியது என்பது ஒரு மிக அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் ராணுவ சரக்கு ஏற்றி செல்லும் ஆறு துருக்கி ஒன் தேர்ட்டி ஹெர்குலஸ் போக்குவரத்து விமானங்கள் பாகிஸ்தானில் தலையீடுதான் பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. இந்தியா இந்தியாவுக்கு தலையிடக்கூடாது என்ற அடிப்படையில் இந்த விமர்சனம் செய்திருப்பதாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து பாகிஸ்தான் மீது இந்தியா ஒரு போர் தொடுக்கும் சூழலுக்கு வந்துவிட்டது. எப்படி போர் தொடுக்கலாம், எந்த நிலையில் போர் தொடுப்பார்கள் என்ற எதிர்பார்ப்புடன் உலக நாடு உற்று நோக்கிறது. அதுக்கான தயார் நிலையில் ஆயத்த பணியில் தொடர்ந்து இந்தியா ஈடுபட்டு வருகிறது. முழு தயார் நிலையில் ஆயத்த பணி முடிந்தபோது எப்போது தாக்குதல் நடக்கும் என்ற எதிர்பார்ப்புக்கிடையில் துருக்கி இது போன்ற செயலில் ஈடுபட்டிருப்பது பெரும் அதிர்ச்சி ஏற்படுது. அதனால்தான் இந்த விமர்சனத்தை கன்வால் சிபல் வைத்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏன்னால் இது போன்ற காலகட்டத்தில் பல நாடுகள் ஒரு எதிரி ஒரு இந்தியா போன்ற நாடுகளில் பாதிப்பை ஏற்படுத்திய பாகிஸ்தான் என்ற ஒரு சூழல் இருக்கும் பொழுது பாகிஸ்தானுக்கு ஆதரவு நிலைப்பாடை ஒரு நாடு இருக்கும் பட்சத்தில் அது பெரும் கண்டனத்திற்கும் விமர்சனம் உண்டாகும். அந்த அடிப்படையில் தான் இந்த விமர்சனம் வைக்கப்பட்டிருப்பதாக ஒரு சமூக ஆர்வலர்களும் கருத்தை பதிவு செய்ய அந்த போது அது இருக்கும் பொழுது பல நாடுகள் குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகளும் இன்னைக்கு இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அப்ப பாகிஸ்தானுக்கு எந்தெந்த நாடுகள் மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறார்களா என்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்குது. தற்போது போர் மூலம் பட்சத்தில் எந்தெந்த நாடுகளும் பாகிஸ்தான் ஆதரவாக இருப்பார்கள் என்ற அடிப்படையிலும் ரா உள்ளிட்ட பல்வேறு ஏஜென்ட்டுகள் தொடர்ந்து அதை கண்காணித்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் கன்வால் சிபலுடைய விமர்சனம் என்பது இப்போது நடக்கும் சூழ்நிலையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது.